செத்த கிரியைகளுக்கு நீங்கலாகும் மனந்திரும்புதல் நாம் யார் பேரில் வைக்கும் விசுவாசம்? ஏ. மனுஷர், பி. தேவன், சி. தூதர், டி. சாத்தான். சரியான விடை பி. தேவன்.
ஸ்னானங்களுக்கடுத்த உபதேசம், உயிர்த்தெழுதல், நியாயத்தீர்ப்பு ஆகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் எப்படி கடந்து போவோமாக?
ஏ. மறுரூபமாகும்படி, பி. ஆசீர்வதிக்கும்படி, சி. ஞானமடையும்படி, டி. பூரணமாகும்படி. சரியான விடை டி. பூரணமாகும்படி. ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்தாவியை பெற்ற நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஏ. மறுதலிக்காமல், பி. சத்தியத்தை விட்டு, சி. நீதியை மறந்து, டி. வஞ்சிக்கப்பட்டு. சரியான விடை ஏ. மறுதலிக்காமல். தேவனுடைய வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பெலன்களையும் நாம் என்ன செய்திருக்கிறோம்? ஏ. பார்த்திருக்கிறோம், பி. சென்றிருக்கிறோம், சி. ருசி பார்த்திருக்கிறோம், டி. அறியாமல் இருக்கிறோம். சரியான விடை சி. ருசி பார்த்திருக்கிறோம். தேவனுடைய குமாரனை யார் மறுபடியும் சிலுவையில் அறைகிறார்கள்? ஏ. மறுதலித்து போனவர்கள், பி. மறுதலிக்காதவர்கள், சி. உயிர்த்தெழுபவர்கள், டி. பாவிகள். சரியான விடை ஏ. மறுதலித்து போனவர்கள்.